ஆண்டவர் உங்களை இந்த நாளிலும் ஆசீர்வதிப்பாராக. நம்முடைய வாழ்க்கையில் ஆண்டவரை நோக்கி நமக்கு நெருக்கடி வரும்போதெல்லாம் சொல்லுகிற ஒரு வார்த்தை என்ன அப்படின்னா, என்னை கொஞ்சம் நினைச்சிருங்க, என் சூழ்நிலைகளை நீங்கள் பாருங்கள் அப்படிங்கிற ஜெபம் நம்முடைய வாழ்க்கையில் எப்போதுமே உண்டு. இந்த அனுதின கன்மலை நிகழ்ச்சியை கேட்டுக்கொண்டிருக்க அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு நீங்கள் எந்த நிலைமையில் இருக்கிறீர்கள் என்பதை நாங்கள் அறியோம், ஆனால் கர்த்தர் அறிந்திருக்கிறார். ஆண்டவர் என்னை நோக்கி பார்ப்பாரா, என் சத்தத்தை கேட்பாரா, எனக்கு உதவி செய்வாரா அப்படிங்கிற புலம்பல் எண்ணமும் நமக்குள்ளே ஓடிக்கிட்டே இருந்தாலும், ஆனால் அவர் கேட்பார் என்கிற உறுதி நமக்கு சில நேரங்கள் இல்லாமல் போகிறது. எரேமியா புலம்பும் போது அப்படி புலம்புறான். என்ன புலம்புறான் பார்த்தீங்கன்னா, வாசிக்க கேட்போம். புலம்பலின் புஸ்தகம் 5ஆம் அதிகாரம் முதலாவது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
கர்த்தாவே, எங்களுக்கு நேரிட்டதை நினைத்தருளும், எங்கள் நிந்தையை நோக்கி பாரும்.
பாருங்க, புலம்புறாரு அவர். ஏன்னா அவர் பார்க்காமலாம் இருக்கிறாரு, பார்த்துட்டு தான் இருக்கிறார். எங்களுக்கு நேரிட்டதை நினைத்தருளும் அப்படிங்கிறார். நேரிட்டதை நினச்சிக்கிட்டு தான் இருக்கிறார். இதுக்கு காரணம் யார் அப்படின்னா அவங்க தான், இஸ்ரவேல் ஜனம்தான். ஏன் இன்னைக்கு இப்படிப்பட்ட பிரச்சனை, ஏன் சிறையின் அனுபவங்கள், ஏன் கைதியாக போய் அடுத்த தேசத்தில் போய் இருக்கிறோம் அப்படின்னா, கர்த்தருடைய வார்த்தைக்கு கடைசி வரைக்கும் கீழ்ப்படியாத ஒரு அனுபவம் தான் இது. அனுதின கன்மலை கேட்ட அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, கிறிஸ்டின் பெந்தேஸ்காரன், சர்ச்சைக்கு போகிறேன், தசமாக கொடுக்குறேன், காணிக்கை கொடுக்குறேன், எல்லாம் நல்லது. ஆனால் வாழ்க்கை நமக்கு எப்போதுமே சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னா தேவன் சொல்வதற்கு எப்போதுமே கீழ்ப்படியணும். அதை நம்முடைய மறந்துடவே கூடாது. இந்த புலம்பல் எரேமியா புலம்புவதற்கு காரணம்னா, அதுக்கு முன்னாடி உள்ள சரித்திரங்களை நீங்கள் வாசித்து பார்த்தீங்கன்னா சர்ச்சுக்கே போக மாட்டாங்க. 430 வருஷம் என்ன செய்யலை, ஆண்டவரை தேடுகிற அனுபவங்கள் இல்லாமலே போனது. அதனால தான் 70 வருஷம் அடிமையாக போட்டார். ஆண்டவரை வந்து தேட வேண்டிய ஓய்வு நாள் ஞாயிற்றுக்கிழமை மறந்தே போச்சு, ஆராதனை மறந்துட்டு. இன்னைக்கு அநேகருடைய வாழ்க்கையில் சர்ச்சை மறந்து மனம் போல் அன்றைக்கி தான் டூர் போகிறது, கல்யாணம் வீட்டுக்கு போகிறது, ஜவுளி கடைக்கு போகிறது. இதெல்லாம் நம்முடைய வாழ்க்கையில் எதை கொண்டு வருகிறது அப்படின்னா பிரச்சனைகளை கொண்டு வந்து. அப்புறம் அதுக்கப்புறம் உட்காந்துட்டு, ஆண்டவரே உமக்கு கண் இருக்கா, காது இருக்கா, எங்கள் பாஸ்டர் ஒரு கிருபை இல்லாத மனுஷன், வேறு யாராவது ஏதாவது தீர்க்கதரிசனம் சொல்லுவாங்களா? எல்லாம் தவறான காரியங்கள். ஆண்டவர் நமக்கு நேரிடுகிறதை பார்த்துக்கிட்டே தான் இருக்கார். அப்பவும் கூட கடைசி வரைக்கும் அவங்களுக்கு எவ்வளவோ சாய்ஸ் கொடுத்தார். அவங்க கேட்காதனால தான் அடிமைகளாக கொண்டு போக. அப்பவும் சொன்னார், பாபிலோன் ராஜாவிட்ட நீங்கள் சரண்டர் ஆகுங்க, அவங்க உங்களை கைது பண்ண மாட்டா இந்த தேசத்தில் வச்சு. அப்பவும் கூட அவங்களுக்கு என்ன இல்லை, மனது இல்லாமல் போனது. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளுடைய தியானத்தில் நாம் சிந்திக்க வேண்டிய விஷயங்கள், கர்த்தர் உங்களோடு பேச, இந்த கன்மலை நிகழ்ச்சி வாயிலாக கூட உங்களோடு கூட பேசுவார். உங்களுக்கு எந்த ஆபத்து வரக்கூடாது. நம்ம அடிமையை வாழ்வது அவருக்கு ஒருபோதும் பிடித்தமே கிடையாது. கண்ணீரோடு கவலையோடு தூக்கு அவர் விரும்பவே மாட்டார். அவர் எப்போதுமே பார்த்தீங்க அப்படின்னா என் ஜெப வீட்டில் கொண்டு வந்து உங்களை மகிழ பண்ணுவார். இயேசு இருக்கிற வீட்டில் எப்போதுமே சந்தோஷம், கவலை கிடையாது, துக்கம் கிடையாது. அவர் நம்மோடு கூட இருப்பதற்கு நம்ம வழிவகுக்காம நாம் நம் மனம்போக்கில் போகிறதுனால தான் இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை. அதனால் இன்றைக்கு ஒரு நல்ல தீர்மானத்தை எடுப்போம். இயேசு நம்மோடு, கர்த்தர் நம்மோடு இருப்பதற்குரிய பாதைகளை வழிவகுத்துக் கொள்ளும். அவர் நம்ம கூட வந்தால் எவ்வளோ பெரிய பிரச்சனை, தாவீது சொன்னோம்ல, மரண பள்ளத்தாக்கில் நடந்தாலும் நான் பொல்லாப்புக்கு பயப்பட, அவர் பார்த்துக்கிடுவார். Praise the Lord. நம்முடைய வாழ்க்கையில நம்ம நினைக்கிற தேவன் தான் ஒருபோதும் நாம தான் மறப்போம். பாருங்க, இஸ்ரவேல் ஜனங்களை குறித்து யாத்திராகமம் 2ஆம் அதிகாரம் 25ஆம் வசனத்தில் வாசிக்கும் போது இவ்விதமாய் வாசிக்கிறோம்.
தேவன் இஸ்ரவேல் புத்திரரை கண்ணோக்கினார், தேவன் அவர்களை நினைத்தருளினார்.
பார்த்தீங்களா, 430 வருஷத்துக்கு முன்னாடி சொன்னதான வாக்கு தத்தங்கள். சுருக்கமாக சொல்லப்போனால் 4 தலைமுறைகளுக்கு முன்னாடி சொல்லியிருக்கிறார். ஆபிரகாம் சொன்னது எப்போ நினைக்கிறார் பாருங்க, மோசேயின் காலத்தில் கர்த்தர் நினைக்கிறார். மறக்கவே மாட்டார். உங்கள் துன்பத்தை பார்க்கிறார், கஷ்டங்களை பார்க்கிறார். கைவிட்டுருவாரோ அப்படின்னு நினைக்காங்க. ஒருபோது அது நடக்காது. நம்ம நினைத்து இன்னைக்கு நாம் மனம் திரும்பி தெய்வ சமூகத்தில் நம்மை சரண்டர் ஆகணும்னா இழந்து போன அத்தனை ஆசீர்வாதங்களை தந்து உங்களை நிச்சயமாய் சந்தோஷப்படுத்துவார். God bless you.